ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். லண்டன் யூகேயிலிருந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி துதிகள், ஜெபங்கள், பாடல்கள் கூடாக, சாட்சிகளுக்கூடாக, வேத வார்த்தை கூடாக, வேத வாசிப்பு கூடாக வழி நடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. அவருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். பிரைஸ் லார்ட் அம்மா.
Praise the Lord, brother.
ஆமென். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். ஜெபங்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக கர்த்தர் தந்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வர ஆயத்தமாய் வந்திருக்கிற உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்களம்மா. God bless you.
ஆமென், ஆமென். நன்றி பிரதர். தேவனுடைய பாதத்தில் தேவனை ஆராதிப்பதற்காக ஒரு மனமாக கூடி வந்திருக்கும் எங்களை தேவனுடைய கிருபையின் கண்கள் காணுவதற்காக தேவனுக்கு நன்றியை நாங்கள் செலுத்திக் கொண்டு தேவனை ஆராதிக்க போகிறோம். ஒரு மனமாக தேவனுடைய பாதத்தில் வந்திருக்கிறோம். அவருடைய பரிசுத்த நாமம் ஒன்றே போற்றப்படுவதாக. பரிசுத்தமான நாமத்தை நாங்கள் ஆராதிக்க போகிறோம். அன்பான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். நீர் சர்வத்தையும் படைத்த சகலமும் படைத்த வல்லவர் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உண்மையுள்ள தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். நம்பத்தக்க தேவன் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். நீர் மகா பரிசுத்தர் என்று உம்மை துதிக்கிறேன். இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களை கரங்களில் கொண்ட தேவன் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. வாதியங்கள் கூடாரங்களை அணுகாமல் இதுவரையும் காத்து கொண்ட தேவன் என்று உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கும் நல்ல தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். அதிசயமான தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். இதுவரையும் ஆச்சரியமான விதமாக எங்களை நடத்தி வந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற்றி தரும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்த சாத்தானின் அதிகாரங்களை முறியடிக்க எங்களுக்கு கற்றுத்தந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஜெபிக்க கற்று தந்தவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் வாயில் துதிகளை தந்து உம்முடைய பாதத்தடியில் நின்று உம்மை ஆராதிக்க வைப்பவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். எந்த ஒரு பொல்லாப்புகளும் எங்களை அணுகாமல் சுற்றிலும் கன்மலையாக நின்று இதுவரையும் நீர் காத்து கொண்ட கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். நாங்கள் நம்பும் தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எந்த நேரத்திலும் நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்க கிருபை செய்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவித்தவர் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் மன்றாடும் போதெல்லாம் பதில் தருகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எந்த தீங்கும் எங்களை மேற்கொள்ளாமல் எங்கள் மேய்ப்பராய் நீர் இருக்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் தானே எங்கள் கன்மலையும் கோட்டையும் அரணுமாயிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மை மட்டும் நம்பி இருக்கிறோம் என்று உம்மை நோக்கி நாங்கள் சொல்லும் போது எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாப்பின் தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நம்பத்தக்க தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான பாதத்தில் நாங்கள் சரணடைகிறோம் ஆண்டவரே. குடும்பமாக பெயர் பெயராக சரணடைகிறோம் தகப்பனே. கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு நன்றி.
பரிசுத்தமான கரத்தின் நிழல் எங்கள் தலைகள் மேல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீரே எங்கள் வாழ்வும் வழியும் சத்தியமுமாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் சரீரங்களில் நீர் வாசம் செய்கிறதற்காக உமக்கு நன்றி. எங்களை நடப்பிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் புதிய நாட்களை தந்த அந்த நாட்களில் நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளிலும் உம்முடைய சமூகம் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் போகும் பாதைகள் எல்லாம் உம்முடைய சமூகம் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கு நாங்கள் சென்றாலும் எங்கள் முன்னே உம்முடைய சமூகம் செல்வதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் கையிட்டு செய்யும் ஒவ்வொரு வேலைகளையும் நீர் ஆசீர்வதித்து தருவதற்காக உமக்கு நன்றி. போக்கிலும் வரத்திலும் எங்கள் பாதுகாப்பின் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவரே, எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து நீர் எங்களை எங்கள் மன வாஞ்சைகளின்படி நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் சரீரங்களில் நீர் வாசம் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கரம் பிடித்து நீர் நடக்க வைக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் நின்று உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காக தந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் இறுக பிடித்து உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் எங்கள் வாழ்க்கையில் கிரிகை செய்து அந்த வார்த்தைகளால் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சத்தியமான வார்த்தையை உணவாக பெற்றுக்கொள்ள செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இதய வாஞ்சைகள் மன விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றும் ஆவியானவராக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, வானத்தின் மேலிருந்து சிங்காசனத்தின் மேலிருந்து பூமி எங்கும் மேலும் உம்முடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை போதித்து நடத்துகிற துணையாளர் நீராயிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் மேல் கண் வைத்து எங்களை நடத்தி கொண்டு வருகிற ஆலோசகராய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் எந்த பக்கம் சாய்ந்தாலும் இதுதான் வழி என்று காட்டும் உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். நீர் நம்பத்தக்க தேவன் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் தடுமாறி நிற்கிற நேரங்கள் எல்லாம் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடும் தேவன், எங்கள் கால்களை பலப்படுத்தும் தேவன், எங்களை கைகளை பலப்படுத்தும் தேவன் நீர் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை தாங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே, உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் என் ஆயுள் முடியும் வரை. உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே. போதித்து நடத்துகின்ற துணையாளனே, கண் வைத்து நடத்துகின்ற ஆலோசகரே, வலப்பக்கம் சாய்ந்தாலும் இடப்பக்கம் சாய்ந்தாலும் வழி இதுவே என்று நடத்துகிறீர். உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் என்னாயுள் முடியும் வரை. கண்களையும் மேலே பதித்து வைக்கின்றேன், கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விடுகின்றீர். தடுமாறும் போதெல்லாம் கூப்பிடும் போதெல்லாம் கிருபையினால் என்னை தாங்குகிறீர். நான் தடுமாறும் போதெல்லாம் கூப்பிடும் போதெல்லாம் கிருபையினால் என்னை தாங்குகிறீர். உண்மையுள்ளவரே, நம்பத்தக்கவரே, நன்மைகள் செய்பவரே, எனக்குள்ளே வாழ்பவரே. நன்றி ஆண்டவரே. இதுவரை உங்களை ஆசீர்வதித்து நடத்தினவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவ தேவனுடைய பாதங்களில் வந்து நின்று எங்கள் இரு கரங்களை உம்மை நோக்கி உயர்த்தி ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு வசனங்கள் மூலமாகவும் நீர் எங்களுக்கு தந்த ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் ஸ்தோத்திரம். அளவில்லாத கிருபைகளால் எங்களை நிரப்பின தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு வந்த ஒவ்வொரு கிருபைகளும் ஆசீர்வாதங்களும் நீரே இதை செய்தீர் என்று நாங்கள் உணரச் செய்த தேவன், நீரே எங்களுக்காக தந்த கிருபை இது என்று எங்களை உணரச் செய்த தேவன், நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். துதிகளாலும் பாடல்களாலும் நாங்கள் உம்மை உயர்த்தும் போது உம்முடைய அளவில்லாத கிருபைகளை எங்கள் மேல் பொழிகிற தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை ஆராதிக்கிறேன். பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை ஆராதிக்கிறேன். இணையில்லாத அந்த நாமத்தை ஆராதிக்கிறேன். இரக்கமுள்ள அந்த நாமத்தை ஆராதிக்கிறேன். வானங்களில் விளங்கும் உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் பதினாயிரமான தேவனுடைய ரதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
மேகங்களை ரதமாக்கி காற்றின் சட்டைகளின் மேல் செல்லுகிற தேவாதி தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வானங்களை திரையை போல் விரித்திருக்கும் அற்புதமான தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறேன். நட்சத்திரங்களை எல்லாம் பெயரிட்டு அழைக்கிற அதிசயமான தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறேன். உம்முடைய அறிவு அளவில்லாதது என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய காருண்யம் பெரியது என்றுமே ஆராதிக்கிறேன். நாங்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் எங்கள் வாழ்வில் தரும் நல்ல தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். அதிகாலையில் உம்முடைய சத்தத்தை கேட்க செய்பவரே, இரவிலும் படுக்கையிலும் ராஜாமத்திலும் உம்மை நினைக்க செய்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். மலைகள் எல்லாம் வழிகளாக்கி தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தெறியும் நல்ல தேவனாய் நீர் எங்கள் முன் செல்வதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பூமி அனைத்திற்கும் நீரே ராஜாதி ராஜன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருளான எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமாய் வந்த நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உயிரற்ற வாழ்க்கைக்கு ஜீவன் தர வந்த நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். யெகோவா ஈராய் நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும் தேவாதி தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அக்கினி போன்ற சோதனையில் நாங்கள் நடந்தாலும் எங்களோடு கூட நடந்து வரும் தேவன், எப்படியான ஒரு பாதையிலும் இலகுவாக எங்களை நடத்தி வரும் தேவன், எங்கள் கரம் பிடித்து இலகுவாய் நடத்தி வந்த தேவன் நீர், இதுவரையும் நடத்தின தேவன் நீர், இனிமேலும் நடத்த நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். தண்ணீரை கடந்தாலும் என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். தண்ணீரை கடந்தாலும் என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர், செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர். அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாக மாற்றிடுவீர், அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாக மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறே. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. அறியாத வழிகளிலே என்னை நீர் நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். அறியாத வழிகளிலே என்னை நீர் நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். இருளை வெளிச்சமாய் என் முன்னே மாற்றுகிறீர், இருளை வெளிச்சமாய் என் முன்னே மாற்றுகிறீர். தீமையை நன்மையாய் எனக்காய் நீர் மாற்றிடுவீர், தீமையை நன்மையாய் எனக்காய் நீர் மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறே. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. நன்றி ஆண்டவரே, உம்முடைய பாதையில் எங்களை நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் ஆத்துமாவை நீர் நீதியும் நேரிய பாதையில் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் இருக்க செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு பலமாக தந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பலம் தந்து எங்களை நடத்தும் ஆவியான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை திடப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலவேந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றியான உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அற்புதமாக கரம் பிடித்து நடத்தும் தேவாதி தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஏழைகளின் புகலிடமும் எளியோரின் நம்பிக்கையுமாயிருக்கும் எங்கள் நல்ல தேவனே, திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் தேவாதி தேவன் நீர் துணையுள்ள தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் பலவீனங்கள் ஒவ்வொன்றையும் நீர் சுமந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. எங்கள் காயங்கள் ஒவ்வொன்றையும் நீர் சுமந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. எங்கள் பாவங்கள் சாபங்களை நீர் சுமந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. உள்ளங்கரங்களில் நீர் எங்களை வரைந்து வைத்திருக்கும் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களை காண்கிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உயிருள்ளவரை காக்க வல்ல தேவாதி தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜீவன் உள்ள காலமெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று வசனங்கள் மூலம் எங்களுக்கு பலம் தந்த தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளாக இருக்கும் எங்களை உம்முடைய கோலினால் நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. வாக்கு தத்தம் என்ற கோலினால் எங்களை நல்ல பாதையில் நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. ஜீவனை எங்களுக்காக தந்து எங்களுக்கு ஜீவனை மீட்டெடுத்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜீவனோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்காக வாழ கிருபை செய்ய வேணும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சோர்ந்து போகாமல் எப்போதும் உம்முடைய பாதத்தில் நின்று ஜெபித்து உம்முடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியோடு துதிக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை எப்பொழுதும் உம்முடைய மகத்தை மறைத்தாலும் உனக்கு இறங்குவேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் இரக்கம் உள்ளவரும் மனதுருக்கம் உள்ளவருமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. அகில உலகத்தை படைத்த எங்கள் தேவாதி தேவன் நீர். அக்கினியில் நடக்கும் போது எங்களோடு கூட நடக்கும் தேவன் நீர். தண்ணீரை நாங்கள் கடக்கும் போது உன்னோடு நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன் நீர். ஒரு தாயினும் மேலான தேவனாய் எங்களை ஆற்றி தேற்றுவதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு தகப்பனிலும் மேலாக நீர் எங்களை தோளில் சுமக்கும் தேவனாய் இருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னை காண்பவரே, தாகத்தாலே கதறும் போது என்னை கேட்பவரே, என்ன கோர் நீரெந்தன் துணையாளனே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் கலங்க மாட்டேன், திகைக்க மாட்டேன், நீர் என்னோடு உண்டு. வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். வார்த்தையாலே தேற்றுவீர், சமூகத்தாலே நடத்துவீர். எந்த கோர் நீரெந்தன் துணையாளனே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, ஆவியானவரே, சோர்ந்து போகும் நேரத்திலும் பலனை தருகின்றீர். சத்துவமில்லா வேளையில் அதை பெருகச் செய்கின்றீர். பலனடைந்திடுவேன், உயர பறந்திடுவேன், பலனடைந்திடுவேன், உயர பறந்திடுவேன். என்கத்தோர் நீரெந்தன் துணையாளனே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, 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 ஆவியானவரே. நன்றி ஆவியானவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவாதி தேவன் நீர் எங்கள் கன்மலையான தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாப்பின் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எந்த பாதையில் நடந்தாலும் எங்களை சுற்றி நின்று காக்கும் கன்மலையாக நின்று எங்களை காத்து கொள்ளும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை தரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் காத்து கொள்ளும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் இடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசும் தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன ஆசீர்வாதமான வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை விசாரிக்கும் தேவனாய் இருந்த தேவன் இந்த புதிய வருடத்திலும் நீர் எங்களை விசாரித்து நடத்தும் தேவனாய் இருக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகள் ஒவ்வொன்றையும் சந்தித்து எங்கள் குறைவுகளை நிறைவாக்கும் தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மேல் வைக்கும் விசுவாசத்திற்கு மேலாக எங்களுக்கு கிருபை அளிக்கும் தேவன் நீர். நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக கிருபை செய்யும் தேவன் நீர் ஆண்டவரே. அற்புதமாய் எங்கள் கரத்தை பிடித்து நீர் நடத்தும் தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் நேரங்கள் எல்லாம் எங்களை கண்ணோக்கி பார்க்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் நேரமெல்லாம் உம்முடைய செவிகள் எங்களுக்காக திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ரட்சிப்பென்னும் கேடகத்தை எங்களுக்காக தந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய வலது கரம் எங்களுக்கு நீதி செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்கள் வழுவாதபடி நாங்கள் நடக்கும் வழிகளை அகலமாக்கின தேவன் நீர் ஆண்டவரே. எங்களை விசாரித்து நடத்தின தேவன் நீர் ஆண்டவரே.
எங்கள் கன்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி ஆசீர்வாதமான வார்த்தைகளை எங்களுக்காக தந்த தேவன் நீர் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கன்மலையான தேவாதி தேவனே, என்னிலும் பலவான்களாயிருந்த எங்கள் பலத்த சத்துருவுக்கும் எங்களை பகைக்கின்றவர்களுக்கும் எங்களை விடுவித்தவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்களுக்கு ஆதரவாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காகவே நீர் முன்னின்று சத்துருவை துரத்தும் எங்கள் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யுத்தம் செய்யும் தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறேன். அகில உலகத்தை படைத்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன். உம்முடைய கரத்தால் ஆகாத காரியங்கள் ஒன்றும் இல்லை என்று உம்மை துதிக்கிறேன். நீர் அதிசயம் நிறைந்த தேவன் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன் என்று சொன்னவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் நாங்கள் வாஞ்சியோடு உம்மை தேடி வருகிறோம் ஆண்டவரே. அந்த நாமத்தை அறிந்து எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையில் இருக்கும் எங்களை தயவாய் தூக்கி எடுத்த தேவன் அல்லவோ நீர் ஆண்டவரே. எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு ஜீவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிற நேரங்கள் எல்லாம் எங்கள் மத்தியில் நீர் உலாவி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள தேவனாயும் உயிருள்ள தேவனாயும் நீர் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் நீர் எங்கள் இருளை வெளிச்சமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகள் ஒவ்வொன்றையும் செவ்வைப்படுத்தும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கால்களை மான்கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயரை சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொன்னவரே, ஆரோக்கியமும் பரிபூரண சமாதானமும் தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். என் நாமத்திற்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொன்னவரே, உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை நோக்கி பார்க்கும் எங்கள் மேல் நீதியின் சூரியனாய் நீர் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நான் உம்மை நோக்கி பார்க்க வைத்த கிருபைக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. உம்மை நோக்கி ஜெபிக்க வைத்து உம்மை ஆராதிக்க வைத்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் திரும்பவுமாக நாளை நாளிலே இன்னொரு நிகழ்ச்சியுடன் சந்திப்போம். அதுவரை இந்த வசமாத்து கூறுகிறோம், வாழ்த்துகிறோம். ஜெபங்கள் கூடாக, துதிகள் கூடாக, பாடல்கள் கூடாக வழி நடத்தி உங்களை கர்த்தர் காண்கிறார், ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய கரத்திலே உங்களை ஒப்புவித்துக் கொண்டு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோமா. God bless you. Amen.
ஆமென், ஆமென். நன்றி பிரதர். God bless you.